nimisha priya அவங்க தான் இதுல வந்துட்டு தூக்கு தண்டனை அறிவிச்சது அவங்களுக்கு தான்.
ம்.
நம்ம வந்துட்டு மோட்டிவோட அவங்க பண்ணியிருந்தா கண்டிப்பா இது தப்பு, டெத் பெனால்ட்டி கொடுங்க, ஓகே கொடுத்தது சரின்ற மாதிரி. ஏன்னா அந்த நாட்டோட லா அதுன்றதை நானும் கூட நின்றுப்பேன். பட் இங்க அந்த பொண்ணுடைய மோட்டிவும் அது கிடையாது. இதே ஒரு வேளை அந்த கண்ட்ரில இருக்கவங்களே அந்த கண்ட்ரி பர்சனுக்கு பண்ணியிருந்தா அது வேற மாதிரி பார்க்கப்பட்டிருக்குமோ என்னமோ தெரியல.
ம்.
அது எப்படி வெளிநாட்டுல இருந்து ஒரு பெண் வந்து எங்க நாட்டவரை நீங்க எப்படி கொலை பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி அவர் அதிரடியா ஒரு உத்தரவு என்ன போடுறாரு அப்படின்னா, சொல்றதை தாண்டி உங்களை ரொம்ப டார்ச்சர் பண்றது, ஒரு ரூம்குள்ளே வச்சு டார்ச்சர் பண்றது. இவங்களால எங்கேயும் போக முடியல, வார் டைம் அப்படிங்கிறதுனால எங்கேயும் போக முடியல, ஒரு ரூம்குள்ளே வச்சு டார்ச்சர் பண்றது.
ம்.
அதையும் தாண்டி உச்சகட்டமா, அதாவது ஏமனோட கேபிட்டல் சனா, அந்த ஸ்ரீ இங்க போயிட்டு என்ன பண்றாங்க, கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. இந்த மாதிரி இவர் என்ன ரொம்ப துன்புறுத்துறாரு, என்னை இது பண்ணிட்டு இருக்காரு அப்படிங்கிற கம்ப்ளைண்ட் கொடுக்கும்போது அங்க என்ன நடக்குதுன்னு பாத்தீங்கன்னா, ஆப்வியஸா எல்லாரும் என்ன யோசிப்போம், எப்படியாவது அந்த பாஸ்போர்ட்டை அவர்கிட்ட இருந்து வாங்கிடணும் வச்சிடணும் அப்படின்னு யோசிக்கும் போது இவங்க என்ன யோசிக்கிறாங்க அப்படின்னா, சரி ஓகே அவருக்கே நம்ம ஒரு மயக்க ஊசி போடக்கூடாது, மயக்க ஊசி போட்டு அவர் மயக்கமா இருக்கும்போது பாஸ்போர்ட் எடுத்துட்டு நம்ம போயிடலாம் நம்ம நாட்டுக்கு அப்படின்னு அவங்க யோசிக்கும் போது ஆஸ் யூஷுவல் அவங்களே ஒரு நர்ஸ் வேற, ஸோ அவங்க மயக்க மருந்தை இன்ஜெக்ட் பண்றாங்க.
ம்.
ஸோ அதுவும் பார்க்கும்போது டெத் பெனால்ட்டி தேவையா, அந்த பெண் அப்படி என்ன பண்ணிட்டாங்க அப்படிங்கிற ஒரு விஷயமா பார்க்கப்படுது. ரெண்டாவது இந்தியன் எம்பசியும் இதுல ரொம்ப போராடிட்டு இருக்காங்க.
ரிஃப்ளெக்ட் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணல் பகுதியில் நம்மோடு வழக்கறிஞர் பிரியதர்ஷினி அவர்கள் இணைந்திருக்கிறார்கள். வரவேற்று நிகழ்ச்சிக்குள் செல்வோம். வணக்கம்.
வணக்கம் சார்.
ஏமன் நாட்டில் இந்தியாவில், அது கேரளாவிலிருந்து போன ஒரு செவிலியர், அவங்களுக்கு மரண தண்டனை விதிச்சிருக்கிறாங்க, தூக்கு தண்டனை விதிச்சிருக்கிறாங்க. இங்கே இருக்கக்கூடிய பல்வேறு செய்திகள் எதற்காக அப்படின்ற மாதிரியெல்லாம் பலரும் தேடுறதை பார்க்க முடியுது.
ஆமா
என்ன சம்பவம் அது? ஏமான்னா அந்த பெண்ணுக்கு மரண தண்டனை, அதாவது தூக்கு தண்டனை கொடுக்கறதுக்கான காரணம் என்ன? இதனுடைய கேஸ் என்ன முதல்ல?
கண்டிப்பா. ஏன்னா இப்போ இதுல பெருசா பார்க்கப்படுறது தூக்கு தண்டனை தான். இப்போ வந்து நம்ம நாட்டிலேயே ஆகட்டும் ஒரு விஷயம் நடந்தா தூக்கு தண்டனைன்றதே ரொம்ப பெரிய விஷயமா வந்து பார்க்கப்படுது ஆக்சுவலி.
ம்.
இப்போ அதுவும் இந்தியாவை சார்ந்த ஒரு பெண், அதுவும் கேரளா பாலக்கோடு சார்ந்த ஒரு பெண் வந்துட்டு அங்க போய் அவங்களுக்கு எதனால தூக்கு தண்டனை கொடுத்தாங்க, அதுவும் ஒரு பெண்ணுக்கு என்ன அப்படிங்கிற ஒரு விஷயம் தான் எல்லாருக்கும் புரியாத ஒரு விஷயமா இருந்துட்டு இருக்கு. இது நம்ம அதை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா அது என்னன்ற ஒரு விஷயம் பார்த்துட்டு I think நமக்கு அது என்னன்னு நமக்கு தெரிஞ்சுக்க முடியும் அப்படின்னு நினைக்கிறேன். அதாவது டூ தௌசண்ட் எயிட்ல இருந்து இந்த விஷயம் ஆரம்பிக்குது. டூ தௌசண்ட் எயிட்ல என்ன பண்றாங்க, nimisha priya அவங்க தான் இதுல வந்துட்டு தூக்கு தண்டனை அறிவிச்சது அவங்களுக்கு தான், ஏமன் கவர்மெண்டால கொடுக்கப்பட்ட ஒரு விஷயம் அது.
ம்.
அதுதான் ரெண்டாயிரத்தி எட்டுல அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, நர்ஸா இருக்காங்க, அவங்க செவிலரா இருக்காங்க. அங்கிருந்து அவங்க ஏமன் நாட்டுக்கு போறாங்க. அதாவது அவங்க ப்ராக்டிஸ் பண்றதுக்கு எல்லாருமே நம்ம நாடு விட்டு நாடு வேலைக்காக போற மாதிரி அவங்க வந்து போறாங்க. ரெண்டாயிரத்தி எட்டுல போறாங்க. ரெண்டாயிரத்தி பதினொன்னுல வந்து டாமி தாமஸ் அப்படிங்கிறவர் வந்து திருமணம் செஞ்சுக்கிறாங்க. திரும்ப கேரளால வந்து திருமணம் செஞ்சுட்டு திரும்ப அவரோட சேர்ந்து அங்க போறாங்க.
போகும்போது என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தோம்னா, சில கண்ட்ரீஸ்க்கே இருக்க ஒரு விஷயம் இருக்கும்ல. இப்போ சில கண்ட்ரீஸ்ல என்ன மாதிரி ரூல்ஸ் இருக்கும் அப்படின்னா, நம்ம இங்கேருந்து போகணும் அப்படின்னா நம்ம சில பிஸ்னஸஸ் பார்த்துக்கலாம், அங்கே விசா வாங்கிக்கலாம், பர்மனெண்ட் விசா எடுத்துக்கலாம், ஏதாவது ஒன்று பண்ணி நம்ம பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணலாம், இல்லை அங்கே போய் வேலைக்கு போகலாம். அந்த மாதிரி ஏமன் நாட்டோட ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அங்கே ஏதாவது பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னா அவங்க வந்து அந்த ஏமன் நாட்டை சார்ந்த சிட்டிசன்ஸாக இருந்தால் மட்டும்தான் முடியும். அதுதான் அங்கே இருக்க லா சொல்லுது, அங்கே இருக்க ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் சொல்லுது. ஸோ இவங்க என்ன யோசிக்கிறாங்க அப்படின்னா, இவங்க செவிலியர் வேற ஆக்சுவலி இருக்கும் போது நம்ம ஏன் வந்து ஒரு ஓன் கிளினிக் ஸ்டார்ட் பண்ணக்கூடாது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பற்றி இவங்க யோசிக்கிறாங்க. யோசிக்கும் போது தான் வந்துட்டு இவங்களுக்கு இந்த மாதிரி ஒரு லா அங்கே இருக்குன்னே தெரிய வருது. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் போயிட்டு இருக்கும்போது அவங்களுக்குள்ள ஃபினான்ஷியல் கிரைசிஸ் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து நிறைய போயிட்டு இருக்கு. அதாவது அவங்க ஹஸ்பண்ட், அவங்களுக்கு ஒரு பெண் குழந்தை பிறக்குது. பெண் குழந்தை பிறந்த பெண் குழந்தை பிறந்தப்பறம் அவங்க ஹஸ்பண்ட் என்ன சொல்றாரு அப்படின்னா, நானும் வந்து ஏமன் நாட்டை சார்ந்தவன் கிடையாது, எங்கிட்டயும் சிட்டிசன்ஷிப் கிடையாது, பொருளாதாரம் வந்து நம்ம வந்து டே டு டே லைஃப் எடுத்துட்டு போகிறதே ரொம்ப கஷ்டமா இருக்கு. இன்னொன்று, நீ தான் இத்தனை வருஷமா இங்கே ஒர்க் பண்ணியிருக்க, ரெண்டாயிரத்தி எட்டுலேருந்து ஒர்க் பண்ணியிருக்க, ஸோ உனக்கு வந்து இன்னும் பெட்டரா தெரியும். அதனால நான் நான் வந்து நம்மளுடைய குழந்தை பெண் குழந்தைய அழைச்சிட்டு நான் திரும்ப கேரளாக்கே போறேன், இங்க இருந்து நீ அந்த பிஸ்னஸ் விஷயங்களை நீ பாரு அப்படின்னு அவங்க வந்து சொல்றாங்க. சொல்லும் போது பார்த்தோம் அப்படின்னா சரி நான் அவங்க யோசிச்சுட்டு இருக்கோம், இவங்க திரும்ப வந்து கேரளாக்கு வந்துடுறாங்க. அதாவது நாட்டுக்கு திரும்பிடுறாங்க. அவங்க ஹஸ்பண்டும் அவங்களோட பெண் குழந்தையும் வந்து நாட்டுக்கு திரும்பிடுறாங்க. அப்பதான் இவருக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா தலால் அப்படிங்கிற ஒருத்தர் வந்து அங்க அறிமுகம் கிடைக்குது. அவர் யாருன்னு பார்த்தோம்னா அந்த பர்டிகுலர் நாட்டை சார்ந்தவர். அவர் அங்க வேற ஒரு பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்காரு. அவர் ஏமன் சிட்டிசன்ஷிப் வச்சிருக்கக்கூடிய ஒரு பர்சன்.
ம்.
இவங்களுக்குள்ள பேச்சுவார்த்தைகள் வருது. இந்த மாதிரி எனக்கும் வந்து ஒரு கிளினிக் வைக்கணுன்ற ஒரு ஒரு ஆசைகள் இருக்கு, ரொம்ப நாள் கனவுகள் இருக்கு, நம்ம ஏன் சேர்ந்து பண்ணக்கூடாது அப்படின்னு அவங்களுக்குள்ள விஷயங்கள் ஆரம்பிச்சு அவங்க ஒரு கிளினிக்கை செட்டப் பண்றாங்க. இந்த மாதிரி கிளினிக் செட்டப் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாலுல நம்ம எல்லாருக்குமே தெரியும், அங்க வந்து ஒரு சிவில் வார் வருது, உள்நாட்டு போர் வந்து அங்க வருது. அப்ப என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தோம்னா, இவங்க ஓரளவுக்கு அந்த பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணி செட் ஆகுற டைம்ல இந்த வார் வந்து வந்துருது. நமக்கே தெரியும் வார் வந்துச்சுன்னா என்ன ஆகும் அப்படின்னு. அந்த நாட்டுல இருந்து யாரும் வெளியே போக கூடாது, மற்ற நாட்டை சார்ந்தவங்க யாருமே அதுக்குள்ள வந்து போகக்கூடாது. ஸோ இதுக்கு மத்தியில பார்த்தோம்னா அவங்க ஹஸ்பண்டும் அவங்க குழந்தையும் நிறைய இங்க வர்றதுக்கு ட்ரை பண்றாங்க, அவங்களாலையும் வர முடியல. இவங்களும் வெளியே போக ட்ரை பண்றாங்க, இவங்களாலையும் வெளியே போக முடியல. அந்த டைம்ல என்ன ஆகும், இந்தியன் எம்பசி வந்து ஒரு எவாக்குவேஷன் ப்ராசஸ்ல பார்த்தோம்னா கிட்டத்தட்ட ஒரு நாலாயிரம் பேர் வந்து மீட்டு கொண்டு வராங்க. பட் அந்த பீரியட்ல அந்த நாலாயிரம் பேர்லயும் நிமிஷா பிரியாவால வெளியே வர முடியல. இது வந்து அந்த வார் வரைக்கும் நடந்த ஒரு விஷயமாகட்டும், இது ஒரு விஷயமாகட்டும், இது இப்படியே போயிட்டு இருக்கு.
ம்.
அதுக்கப்புறம் தான் இஷ்யூ அந்த இடத்துல ஆரம்பிக்குது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கட்டத்துக்கு மேலே ரெண்டாயிரத்தி பதினஞ்சு பீரியட்ல பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு பதினாலு பதினஞ்சு பீரியட்ல இவங்களுக்குள்ள பிரச்சனைகள் ஆரம்பிக்குது.
ம்.
எப்படி பிரச்சனைகள் ஆரம்பிக்குது அப்படின்னா, அவங்க ஹஸ்பண்ட் அங்கே இருக்காரு, இவர் இவங்க ஒருத்தர் கூட சேர்ந்து பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணாங்களே, தலால் அப்படிங்கிறவர் கூட பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணாங்க இல்லையா.
ம்.
அவர் என்ன பண்றாரு அப்படின்னா, ஒரு கட்டத்துக்கு மேல அங்க இருக்க எல்லாருக்கிட்டையும் இவங்க போட்டோவை மார்ஃப் பண்ணி வச்சுட்டு எனக்கும் அவங்களுக்கும் திருமணம் நடந்துருச்சு, அதாவது நிமிஷா பிரியாக்கும் எனக்கும் திருமணம் நடந்துருச்சு, இந்த மாதிரி பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கோம், நான் தான் அதுக்கு ஃபுல் இன்வெஸ்ட்மெண்ட், நான் தான் ஓனர்னு அவர் வெளியே சொல்ல ஆரம்பிக்கிறார். ஆனா நிஜத்துல என்ன விஷயமா இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, இவங்க தான் அங்க ஜாஸ்தி அமௌண்ட் இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அவங்க அவங்க ஏன் அவர் அவர் வந்து நாடி இருக்காங்க அப்படின்னா, மெயின் ரீசன் அவர் அங்க இருக்க சிட்டிசன்ஷிப் ஹோல்டர்.
ம்.
ஸோ அவரோட உதவியை அந்த மாதிரி அவங்க நாடி இருக்காங்க, நாடி அந்த மாதிரி பார்ட்னர்ஷிப்ல தான் அவங்க நடத்திருக்காங்க. ஆனால் மேஜர் அமௌண்ட் அவரும் அமௌண்ட் கொடுத்துருக்காரு, பட் மெஜாரிட்டி அமௌண்ட் யார் இங்கே போட்டிருக்காங்கன்னா நிமிஷா பிரியா தான் அந்த இடத்துல போட்டிருக்காங்க ஆக்சுவலி. ஸோ இது இப்படியே பார்க்கப்படுது.
ம்.
இவங்க இவர் என்ன பண்றாரு, ஒரு கட்டத்துக்கு மேலே வந்துட்டு ஃபுல்லாக போயிட்டு வந்து எல்லார்கிட்டையும் இந்த மாதிரி சொல்றது சொல்றதை தாண்டி இவங்களை ரொம்ப டார்ச்சர் பண்றது, ஒரு ரூம்குள்ளே வச்சு டார்ச்சர் பண்றது. இவங்களால எங்கேயும் போக முடியல, வார் டைம் அப்படிங்கிறதுனால எங்கேயும் போக முடியல.
ம்.
ஒரு ரூம்குள்ளே வச்சு டார்ச்சர் பண்றது, அதையும் தாண்டி உச்சக்கட்டமா இவங்களோட பாஸ்போர்ட்டை வாங்கி வச்சுக்கிட்டு, பாஸ்போர்ட் இருந்தால் தான் ஆப்வியஸாக எதுவுமே பண்ண முடியும்.
ம்.
ஸோ நீ எங்கே போறியோ போ, என்ன வேணா பண்ணிக்கோன்னு சொல்லி இவர் இது பண்ணிட்டாரு. அதை தாண்டி இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, ஸ்டேஷன்ல போய் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. அதாவது ஏமனோட கேபிட்டல் சனா, அந்த ஸ்டே இங்கே போயிட்டு என்ன பண்றாங்க, கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. இந்த மாதிரி இவர் என்ன ரொம்ப துன்புறுத்துறாரு, என்ன இது பண்ணிட்டு இருக்காரு அப்படிங்கிற கம்ப்ளைண்ட் கொடுக்கும்போது அங்கே என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, அவர் மேலே ஆக்ஷன் எடுக்காம இவங்களை பிடிச்சி கம்ப்ளைண்ட் கொடுக்க போறாங்கல்ல, இவங்களை பிடிச்சி ஜெயிலில் ஒரு ஆறு நாள் வச்சிடறாங்க.
ம்.
இதுதான் நடக்குது. இவங்க ஆறு நாள் உள்ள இருந்துட்டு இவங்க because இவங்க வாய்ஸ் அங்கே கேட்கறதுக்கு யாருமே இல்லை. திரும்ப அங்கே லாங்குவேஜ் பிரச்சனை, அங்கே அரபிக் ஃபுல்லாக. ஸோ இவங்களுக்கு கேட்கறதுக்கு யாரும் இல்லை. கம்ப்ளைண்ட் கொடுக்க போன இவங்களே உள்ள தூக்கி வச்சிடறாங்க. ஏன்னா நமக்கே தெரியும் அந்த நாட் வேற நாட்டவர் அங்கே போகும்போது என்ன பிரச்சனைகள் இருக்கும், என்ன சிக்கல்கள் இருக்கும், அந்த மாதிரி விஷயங்களை தான் அவங்களும் அங்கே ஃபேஸ் பண்ணியிருக்காங்க. வெளியே வந்ததுக்கப்புறம் இவங்க என்ன ஒரு விஷயம் போடுறாங்க அப்படின்னா, ஆப்வியஸாக எல்லாரும் என்ன யோசிப்போம், எப்படியாவது அந்த பாஸ்போர்ட்டை அவர்கிட்ட இருந்து வாங்கிடணும் வச்சிடணும் அப்படின்னு யோசிக்கும் போது இவங்க என்ன யோசிக்கிறாங்க அப்படின்னா, சரி ஓகே அவருக்கே நம்ம ஒரு மயக்க ஊசி போடக்கூடாது, மயக்க ஊசி போட்டு அவர் மயக்கமாக இருக்கும்போது பாஸ்போர்ட் எடுத்துட்டு நம்ம போயிடலாம் நம்ம நாட்டுக்கு அப்படின்னு அவங்க யோசிக்கும் போது, ஆஸ் யூஷுவல் அவங்களே ஒரு நர்ஸ் வேறு.
ம்.
ஸோ அவங்க மயக்க மருந்தை இன்ஜெக்ட் பண்ணுறாங்க. இன்ஜெக்ட் பண்ணும்போது ஓவர் டோஸ் ஆகி அவர் இறந்துடுறாரு அந்த இடத்துல.
ம்.
ஸோ அவங்களோட இன்டென்ஷன் இங்கே கொல்லணுன்றது கிடையாது, எப்படியாவது தப்பிச்சிடணும், அவரை மயக்கமாக்கணுன்ற விஷயம் தான். பதட்டத்தில் அது ஓவர் டோஸ் ஆகி அவர் இறந்து போறாரு அந்த இடத்துல.
ம்.
ஸோ இறந்து போகும்போது இவங்க என்ன பண்றாங்கன்னா, பாஸ்போர்ட் எடுத்துட்டு அப்பயும் தப்பிக்க முயற்சி பண்றாங்க. பட் அவங்களால தப்பிக்க முடியல, அவங்க அரெஸ்ட் பண்ணப்படுறாங்க. ஸோ இதுதான் விஷயம்.
இல்ல அவங்க துண்டு துண்டா வெட்டினாங்க அப்படின்ற மாதிரிலாம் சொல்றாங்களே.
பட் அது வந்து நமக்கு இன்னொரு நர்ஸோட ஹெல்ப்னால துண்டு துண்டா வெட்டினாங்கன்றது ஒரு பக்கம் நமக்கு விஷயமா பார்க்கப்படுது. இன்னொன்னும் என்ன சொல்றாங்க அப்படின்னா, பட் நமக்கு அஃபிஷியலான ஒரு நமக்கு சொல்லுவாங்களே அந்த பர்டிகுலர் அத்தாரிட்டி கிட்ட இருந்து நமக்கு எல்லாரும் வர விஷயங்கள், ஜட்மெண்ட் காப்பீஸ் அந்த மாதிரினா அது இதுதான். பட் இதில் நீங்க சொல்ற மாதிரி ரெண்டு தகவல்கள் வருது. என்னன்னு பார்த்தோம்னா, முதல்ல இவங்க ஜெயிலுக்கு போயிட்டதாகவும், இன்னொன்னு தலால் அப்படிங்கிறவர் வேறு சில குற்றங்கள் புரிஞ்சுட்டு அவரும் ஜெயிலுக்கு வந்ததாகவும், அங்கிருந்து ஒரு ஜெயிலரோட உதவியால இவங்க வந்து இன்ஜெக்ஷன் போடப்பட்டு அப்படிங்கிற ஒரு விஷயம், இறந்துட்டதுக்கு அப்புறம் இன்னொரு நர்ஸ் மூலியமா உடலை துண்டு துண்டா வெட்டினாங்கன்றது எல்லாமே நிறைய தகவல்கள். பட் நமக்கு அஃபிஷியலா என்ன வருதுங்கிறது தான் விஷயம். அந்த விஷயங்கள் இப்படிதான் சொல் சொல்லப்படுது.
ம்.
அவங்க நாட்டுக்கு வந்து ஐ மீன் அவங்க திரும்ப வந்து பாஸ்போர்ட் எடுத்துட்டு அவங்க தப்பிக்க முயற்சி பண்ணும்போது அவங்க அரெஸ்ட் பண்ணப்படுறாங்க.
இப்போ இவங்களுடைய நோக்கம் வந்து நீங்களே சொல்றீங்க, மோட்டோ. ஒரு ஒரு கொலைனா கொலைக்கு பின்னாடி இருக்கக்கூடிய நோக்கம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, தன்னை தற்காத்துக்கணும் அப்படிங்கிற இடத்துல தான் இருக்கும்போது, அப்போ நம்ம இந்தியா போன்ற நாடுகளே இதுக்கானது அந்த நோக்கத்தை வச்சு செல்ஃப் டிஃபென்ஸ் அந்த மாதிரி வரும்.
ஆமா, செல்ஃப் டிஃபென்ஸ்ல வந்துரும்.
இப்போ அங்குள்ள லாஸ் எப்படி இதை பார்க்குது? இப்போ தூக்கு தண்டனை அப்படின்ற இடத்துல அங்கே உள்ள லாஸ் என்ன சொல்லுது?
கண்டிப்பா. ஏன்னா இப்ப நீங்க சொன்ன மாதிரி ஒரு லா வேணும்னா கான்ஸ்டிடியூஷன் ஆஃப் கிரைம்னு நம்ம சொல்லுவோம். மோட்டிவ், இன்டென்ஷன், ப்ரிப்பரேஷன் எக்ஸிகியூஷன் சொல்லுவோம். முதல்ல ஒருத்தர் நான் ஒன்று பண்ண போறேன்னா எனக்கு அது மோட்டிவ் இருக்கணும், அதுக்கு நான் என்ன இன்டென்ஷன், என் மனசுல என்ன வச்சுட்டு நான் பண்ண போறேன், அதுக்கான ப்ரிப்பரேஷன் இருக்கணும், ஃபைனலா எக்ஸிகியூஷன் இருக்கணும். இங்கே அவங்களுக்கு மோட்டிவ் வந்து அவர் கொல்லணுன்றது கிடையாது. எப்படியாவது என் பாஸ்போர்ட் எடுக்கணும், எடுத்துட்டு நான் தப்பிச்சு போகணும் அப்படிங்கிற விஷயம் தான். இன்னொன்று நம்ம நல்லா பார்க்கணும், கண்ட்ரி கண்ட்ரி லா வேறுபடும் போது இப்போ நம்ம ஏன் நம்ம நாட்டில் நடக்கிற நிறைய குற்றங்களுக்கு ஏன் நம்ம வந்து அரபிக் மாதிரி நமக்கு ஏன் லாஸ் வேணும்னு நம்ம கேட்டுட்டு இருக்கோம்? Because loss அவ்வளோ ஸ்ட்ரிக்ட் அந்த இடத்துல.
ம்.
ஓகேவா? ஸோ அதே தான் இங்கேயும் சொல்லப்படுது. அவங்க அதெல்லாம் எதுவும் இந்த இடத்துல பார்க்கல. At the end of the day அவங்க என்ன பண்ணிருக்காங்க, ஒருத்தவங்கள கொலை பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற விஷயமா தான் இங்க பார்க்கப்படுது. அதுக்காக ரெண்டாயிரத்தி பதினேழுல நீங்க பாத்தீங்கன்னா பிரசிடென்ஷியல் லீடர்ஷிப் கவுன்சில், அதாவது அவங்களால வந்துட்டு ரெண்டாயிரத்தி பதினேழுல இவங்களுக்கு பதினேழு பதினெட்டு பீரியட்ல தூக்கு தண்டனை அப்படிங்கிற ஒரு விஷயமே அறிவிக்கப்பட்டது.
ம்.
ஸோ இவங்க என்ன பண்ணாங்க, ஆஸ் யூஷுவல் நம்ம என்ன பண்ணுவோம், அது எல்லாத்தையும் எதிர்த்து நம்ம வந்து அப்பீல் போவோம். ஸோ அதே மாதிரி இவங்க சுப்ரீம் ஜுடிஷியரி கவுன்சில் அங்கேக்கிட்டையும் போயிட்டு இவங்க அப்பீல் போயிருக்காங்க. இல்லை இந்த மாதிரி விஷயங்கள் இந்த மாதிரி அப்படின்னு அவங்க போகும்போது திரும்ப அங்கேயும் என்ன சொல்லப்பட்டது அப்படின்னா, இல்லை லோவர் கோர்ட்ல என்ன ஜட்மெண்ட் கொடுத்தாங்களோ அதே ஜட்மெண்ட்டை நான் திரும்ப ரீகன்ஃபார்ம் பண்றேன் அப்படிங்கிற ஒரு விஷயத்த அவங்க சொன்னதுக்கு அப்புறம் ஃபைனலாக எங்கே போகும், அது அதிபர்கிட்ட போகும்.
ம்.
எல்லா நாட்டிலையும் இருக்க ஒரு விஷயம் தான். ஃபைனலாக அதிபர்கிட்ட வந்து கருணை மனுவா போகும்போது அவரும் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, அவங்க அதை எப்படி எடுத்துக்கிட்டாங்கன்னா, சி இதை இப்படி பார்க்கலாம், கண்ட்ரி டு கண்ட்ரியா நம்ம பார்க்கலாம். இதே ஒரு வேளை அந்த கண்ட்ரில இருக்கவங்களே அந்த கண்ட்ரி பர்சனுக்கு பண்ணியிருந்தா அது வேற மாதிரி பார்க்கப்பட்டிருக்குமோ என்னமோ தெரியல.
ம்.
அது எப்படி வெளிநாட்டுல இருந்து ஒரு பெண் வந்து எங்க நாட்டவரை நீங்க எப்படி கொலை பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி அவர் அதிரடியா ஒரு உத்தரவு என்ன போடுறாரு அப்படின்னா, ஒரு மாசத்துக்குள்ள, இது இப்போ ரீசெண்டா நவம்பர் டிசம்பர்ல வந்தது, ஒரு மாசத்துக்குள்ள அதாவது இந்த ஜனவரிக்குள்ள இவங்களுக்கு தூக்கு தண்டனை நிறைவேற்றணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த அவர் சொல்லிடுறாரு.
ம்.
அதையும் சொல்லிட்டு அவர் ஒரு விஷயம் என்ன சொல்றாரு அப்படின்னா, சரி இதெல்லாம் இருக்கட்டும்ங்க, லாலாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், அகைன் அது அரபிக்கு முஸ்லீம் கண்ட்ரி எல்லாமே இருக்கட்டும், இன்னொரு வழி வேணா இருக்கு, அதை வேணா நீங்க ட்ரை பண்ணி பாருங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து அவர் சொல்றாரு அந்த இடத்துல. இதுக்கு சைட் பை சைட் நம்ம பார்த்தோம்னா இவங்க ஃபேமிலி எவ்வளவோ அவங்க போறதுக்கு போராடிட்டு இருக்காங்க, பட் போக முடியல. அதுவும் இந்த சிவில் வார்க்கு அப்புறம் நமக்கே தெரியும் கண்டிப்பா எவ்வளவு ஸ்ட்ரிக்ட் ஆக்கப்பட்டிருக்கும் லாஸ் அப்படிங்கிற ஒரு விஷயம். இன்னொன்னு பீப்புளே என்ன சொல்றாங்க அப்படின்னா, சிவில் வார்க்கு முன்னாடி வரைக்கும் இருந்த ஜுடிஷியல் சிஸ்டம் வேற, காமனா ஒரு சில ரூல்ஸ் ஃபாலோ பண்ணிட்டு இருந்தாங்க. பட் அதுக்கப்புறம் நிறைய விஷயங்கள் நெருக்கப்பட்டிருக்கு, அதுதான் இதனுடைய இந்த டெத் பெனால்ட்டியோட விளைவா பார்க்கப்படுது அப்படிங்கிற ஒரு விஷயம் சொல்லப்படுதாங்க.
ம். ம்.
ஸோ இவங்க அதிபர் இதை சொல்லிட்டு அதிபர் அவர் என்ன சொல்றாருன்னா, இன்னொரு விஷயம் இருக்கு, ஷரியத் லான்னு ஒன்று இருக்கு. ஏன்னா நம்ம முஸ்லிம்ஸ்ல வந்துட்டு ஷரியத் லா, அதாவது குரான் பேஸ்ல நம்ம சொல்லுவோம் இல்லையா, ஒரு என்னதான் ஒன்று கொடுத்துட்டாலும் இப்போ நம்ம லா போனோம்னா மொராலிட்டி லா, அதாவது கஸ்டம்ஸ் லான்னு சொல்லுவோம், பழக்க வழக்கத்துல என்ன இருக்கோ அது ஒன்று, இன்னொன்று லா என்ன சொல்லுதுன்றது ஒன்று. ஸோ இதுல மொராலிட்டின்னு ஒரு பிரின்சிபல் இருக்கு. அதாவது ஷரியத் லால என்ன சொல்லியிருக்கு அப்படின்னா, பாதிக்கப்பட்ட குடும்பத்தை சார்ந்தவர்கள் ஒரு வேளை மன்னிச்சா, அதாவது அதுல எப்படி டேர்ம் பண்றாங்கன்னா பிளட் மணி, அதாவது காம்பன்சேஷன், தியா அப்படிங்கிற டேர்ம் அங்க மென்ஷன் பண்ணப்படுது.
ம்.
ஒரு வேளை அவங்க ஏத்துக்கிட்டா, அவங்க மன்னிச்சுட்டா, அவங்க வந்து அந்த பணத்தை அக்செப்ட் பண்ண ரெடியா இருந்தால் ஓகே, இந்த இந்த இதை வந்து which means withdraw பண்ணிக்கலாம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த வந்து அதிபர் சொல்றாரு.
ம்.
இதற்காக என்ன பண்றாங்க அப்படின்னா, திரும்ப அவங்க அம்மா வந்துட்டு, அவங்க அம்மாவாகட்டும் அவங்க ஹஸ்பண்ட் ஆகட்டும் எல்லாருமே திரும்ப என்ன பண்ணுவோம், இந்தியன் எம்பசியை வந்துட்டு நாடுறாங்க இந்த மாதிரி ஒரு விஷயம் அப்படின்னு.
இப்ப இந்திய எம்பசி என்ன பண்றாங்க? ஏன்னா இந்த பொண்ணு வந்து நீங்க சொல்ற மாதிரி பாருங்க, இந்த பொண்ணுக்கு வந்து இன்டென்ஷன் கிடையாது, இவங்க பக்கமும் ஒரு நியாயமும் இருக்கு.
ஆமா ஆமா
அப்படி இருக்கும்போது நீங்க சொல்லி இன்னொரு வார்த்தையும் சொன்னீங்க, ஒருவேளை அந்த நாட்டு ஒன்றா இருந்தா வேற மாதிரி அணுகியிருப்பாங்களோ அப்படின்னு ஒரு சந்தேகம். இப்ப இந்திய எம்பசி என்ன எப்படி இந்த விஷயத்தை கையாளுறாங்க?
இருக்கலாம் மேபி கண்டிப்பா. ஏன்னா இப்ப இந்த முதல்ல இருந்து இந்த ஏமன்ல இருக்க இந்தியன் எம்பசி ஆகட்டும் எல்லாமே ஆகட்டும், அங்கிருந்து அவங்க ஒரு ஒரு விஷயத்தையும் ஃபாலோ பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஏன்னா இது மினிஸ்ட்ரி ஆஃப் எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ்ல வருது. இங்க இருந்து போய் ஒரு பெண் வேற நாட்டுல வந்து ஒரு டெத் பெனால்ட்டி எக்ஸிக்யூட் பண்ணா அது வந்து நம்ம இந்தியன் எம்பசிக்கு எவ்வளவு பெரிய நெருக்கடி தரும் தருன்ற ஒரு விஷயமும் நம்ம வந்துட்டு இதுல இருந்து தெரிஞ்சுக்கலாம். ஆக்சுவலி கண்டிப்பா அது ஒரு நெருக்கடியா தான் இருக்கும்.
ம்.
ஸோ இங்க இந்தியன் எம்பசி என்ன பண்றா இந்தியன் எம்பசி என்ன பண்றாங்க அப்படின்னா அவங்க அம்மாவாகட்டும் அவங்களே ஆகட்டும் ஏமனுக்கு கூட்டிட்டு போற வேலைகள்ல வந்து ஈடுபட்டிருக்காங்க. இதையும் தாண்டி இதுல நம்ம பார்த்தோம் அப்படின்னா வந்துட்டு அங்க சில தமிழர்கள் இருப்பாங்க இல்லையா, அதாவது தமிழர்கள் தமிழர்கள் ஆகட்டும் இல்ல சில பேர் வந்துட்டு சோஷியல் ஆக்டிவிஸ்ட் இருப்பாங்க இல்லையா, அவங்க எல்லாம் சேர்ந்து இந்த இடத்துல பாத்தீங்கன்னா ஒரு இனிஷியேட்டிவ் கொண்டு வராங்க.
ம்.
அதாவது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா என்ஆர்ஐ சோஷியல் ஒர்க்கர்ஸ் எல்லாருமே சேர்ந்து இந்த இடத்துல என்எஸ்என்பிஐஏசின்னு ஒரு இனிஷியேட்டிவ் கொண்டு வராங்க. அதாவது என்ன அப்படின்னா save Nimisha Priya international action council அப்படின்றத ஒன்று ஃபார்ம் பண்றாங்க. ஃபார்ம் பண்ணி என்ன பண்றாங்க அப்படின்னா ஃபண்ட்ஸ் திரட்ட ஆரம்பிக்கிறாங்க இந்த இடத்துல.
ம்.
எதுக்காக அந்த ஃபண்ட்ஸ், ஏங்க ஃபண்ட்ஸ் திரட்டணும், சரி அவங்க குடும்பம் ஒத்துக்கிட்டா ஓகே அப்படின்றது எதுக்காக இந்த ஃபண்டு மெயினாக பார்த்தோம்னா எல்லாமே கண்டிப்பாக ஒரு அட்வொகேட் மூலியமா தான் பண்ணியாகணும் ஆக்சுவலி.
ம்.
ஏன்னா நம்ம நிறைய விஷயங்கள் வந்து நம்ம என்னதான் மக்களா உள்ள வந்தாலும் சில ப்ரொசீஜரல் விஷயத்த பண்றதுக்காகவே ஒரு அட்வொகேட் வேணும். அந்த இடத்துல அவங்க ஒரு அட்வொகேட்டை போய் பார்க்கும்போது அவங்க அட்வொகேட் கேட்குற இது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி தௌசண்ட் டாலர்ஸ் ஃபீஸாக கேட்குறாங்க.
ம்.
அதாவது twenty thousand dollars twenty thousand dollars ரெண்டு இன்ஸ்டால்மெண்ட்டாக கொடுத்துருங்க அப்படிங்கிற ஒரு விஷயம். அது ஒரு பெரிய பணம் தேவைப்படுது. ரெண்டாவது வந்து அந்த ஃபேமிலி ஒரு வேலை பேச்சுவார்த்தையில ஒத்துக்கிட்டாங்க, மணி கேட்டாங்கன்னா அந்த மணி எப்படி கொடுக்க போறோம், இதுக்காக தான் இந்த கவுன்சில் அமைக்கப்பட்டு இவங்க வந்து ஃபண்டு திரட்ட ஆரம்பிக்கிறாங்க. அதாவது அங்க இருக்க தமிழர்களாகட்டும் இந்த என்ஆர்ஐ சோஷியல் ஒர்க்கர்ஸ் ஆகட்டும் இந்த பெண்ணுக்காக அவங்க ஒரு பக்கம் நிதி திரட்டிட்டு இருக்காங்க.
ம்.
இது ஒரு பக்கம் பார்க்கப்படுது. இன்னொன்று அவங்க ஃபேமிலி கிட்ட போய் பேசணும் இல்லையா, அதுக்கு அவங்க அம்மா இங்கிருந்து அங்க போகணும். ஸோ அவங்க அம்மாவை இங்கேருந்து அங்கே கூட்டிட்டு போற வேலைகள் எல்லாமே இப்போ இந்தியன் எம்பசி வந்து பார்த்துட்டு இருக்காங்க.
இப்போ சேவ் ஃபார் nimisha priya அப்படிங்கிற ஹேஷ்டேக்கையும் நம்ம நிறைய இடங்கள்ல பார்க்க முடியுது.
ஆமா.
இப்போ நீங்கள் ஒரு அட்வொகேட்டாக இந்த விஷயத்தில் nimisha priya வந்து இந்த விஷயத்துலேருந்து விடுவிக்கப்படணும் அப்படின்னு ஒரு பார்வை இருக்கா, அல்லது அவங்க செஞ்ச கொலைக்கு கொலை சரிதான், அந்த அந்த தூக்கு தண்டனை சரி அப்படின்ற மாதிரி பார்க்குறீங்களா? இந்த nimisha priya விஷயத்தில் உங்களுடைய பர்சனல் ஒப்பீனியன் என்னவாக இருக்கு?
ஆ கண்டிப்பா. ஏன்னா இப்போ பாத்தீங்க அப்படின்னா இப்போ நம்ம சொல்லலாம் இந்த இடத்துல என்னங்க அது ஒரு பிளட் மணின்றதும் ரொம்ப வைரலா போயிட்டு இருக்கு இப்போ கான்செப்ட். காம்பன்சேஷன் அது எப்படிங்க ஒருத்தவங்களை கொலை பண்ணிட்டு காம்பன்சேஷன் கொடுத்துட்டா ஓகேவா அப்படின்னு பாக்குறது வந்து ஒரு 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 சென்ட்ரிக்கலான தாட்னு நான் பார்ப்பேன். இதே அவங்க ஃபுல்லா ஒரு ஒரு வெஞ்சன்ஸ் வச்சு அவரை கொலை பண்ணியிருந்தாங்கன்னா கண்டிப்பா இந்த இடத்துல நான் சப்போர்ட்டிவா நின்றுருக்க மாட்டேன். ஏன்னா அவங்க நோக்கமே அந்த இடத்துல அவர் கொலை பண்ணணும்னு தான் இருந்தது.
ம்.
அப்ப கொலை பண்ணிட்டு மணி கொடுத்துட்டா காம்பன்சேஷன் கொடுத்துட்டா ஓகேவன்ற மாதிரி இருந்தது. பட் இதுல நம்ம என்ன வந்துட்டு லாஜிக்கலா யோசிக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயம், லா ஒரு பக்கம் இருந்தாலும் மொராலிட்டி பிரின்சிபல் படி என்ன யோசிக்கணும் இதுல அப்படின்னு பார்த்தோம்னா அவங்க அவங்கள தற்காத்துக்கிற ஒரு விஷயமா இருக்கும். ரெண்டாவது அந்த பர்சனும் தலால் அப்படிங்கிற பர்சனும் ரொம்ப நேர்மையான பர்சனா இருந்த மாதிரி தெரியல. இதுல அவங்கள ஃபுல்லா டார்ச்சர் பண்றது, மாஃப் பண்றது, பிளஸ் பாஸ்போர்ட்டை எடுத்து வச்சுக்கிறது, இந்த மாதிரி அவருமே இவங்களுக்கு அகேன்ஸ்டா, அதாவது மொரால் மொராலிட்டி பிரின்சிபலுக்கு அகேன்ஸ்டா சில குற்றங்கள் அவரும் செஞ்சவராக தான் இருக்கிறாங்க. இன்னொன்று இவங்களோட இன்டென்ஷன் இங்க கொலை பண்ணணுன்றது கிடையாது.
ம்.
ஜஸ்ட் ஒரு ஏதோ ஒன்று போட்டுட்டு அங்கேருந்து தப்பிக்கணும், அதாவது தான் லைஃப்பை தான் சேவ் பண்ணிக்கணும், எப்படியாவது இங்கேருந்து போயிடணும். ஏன்னா அங்க இருக்க லோக்கல் போலீஸும் அப்போ அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணல.
இவங்க கம்ப்ளைண்ட் கொடுக்க போனவங்களை ஒருவேளை கம்ப்ளைண்ட் எடுத்திருக்கலாம், எடுத்திருந்தா அந்த விஷயங்கள் வந்து நடக்காம தடுத்திருக்கலாம். ஓகே, ஸோ இப்போ வந்துட்டு இப்போ அந்த அதான் சொல்றல, அந்த நாட்டோட லா வந்துட்டு ரொம்ப கிளியர் கட்டா சொல்லியாச்சு. இப்போ என்னால் ஒண்ணுமே பண்ண முடியாது. If in case அவங்க ஃபேமிலி கிட்ட பேசுங்க, ஒத்துக்கிட்டா இதை வந்து அப்படியே ஸ்டாப் பண்ணிடலாம். இல்லைங்கிற பட்சத்தில் இம்மீடியட்டா ஜனவரியிலே அவங்களுக்கு இந்த டெத் பெனால்ட்டியை எக்ஸிக்யூட் பண்ணுங்கன்றது தான் இப்போ ஸ்டேட்மெண்ட்டாக இருக்கு. இப்போ நம்ம எல்லாமே வெயிட். இப்போ என்ன என்ன கேட்டீங்க அப்படின்னா இந்த பாயிண்ட் ஒரு வேளை நம்ம வந்துட்டு மோட்டிவோட அவங்க பண்ணியிருந்தா கண்டிப்பா இது தப்பு, டெத் பெனால்ட்டி கொடுங்க, ஓகே கொடுத்தது சரின்ற மாதிரி. ஏன்னா அந்த நாட்டோட லா அதுன்றது நானும் கூட நின்றுப்பேன். பட் இங்க அந்த பொண்ணுடைய மோட்டிவும் அது கிடையாது ஒண்ணு. ரெண்டாவது, அவரும் வந்துட்டு ரொம்ப ரொம்ப நல்லவரா இருந்து இவங்க அதை பண்ணல. இவரும் நிறைய டார்ச்சர்ஸ் கொடுத்து ஒரு பெண்ணுக்கு நிறைய வகையில துன்புறுத்தலை கொடுத்ததுனாலதான் அவங்க எப்படியாவது தப்பிக்கணும்னு நினைக்க போயிருக்காங்க அந்த இடத்துல. ஸோ அதுவும் பார்க்கும்போது டெத் பெனால்ட்டி தேவையா, அந்த பெண் அப்படி என்ன பண்ணிட்டாங்க அப்படிங்கிற ஒரு விஷயமா பார்க்கப்படுது. ரெண்டாவது, இந்தியன் எம்பசியும் இதுல ரொம்ப போராடிட்டு இருக்காங்க, எப்படியாவது அந்த பெண்ணை வந்து மீட்டு கொண்டு வந்துடணும் அப்படிங்கிற ஒரு விஷயம். அடுத்தது இப்போ நம்ம மெயினா பார்க்க வேண்டிய, அதாவது ஜனவரி சொல்லிட்டாங்க, ஒத்துக்கிட்டா பேச்சுவார்த்தை நடத்துங்க, ஜனவரிக்குள்ள ஒத்துக்கிட்டா ஓகே, எல்லாம் எக்ஸிக்யூட் பண்ணுங்கன்னு சொல்லியாச்சு. இப்போ நமக்கு டெட்லைன் ஜனவரியா தான் பார்க்கப்படுது. ஸோ இந்த பணத்தை அவங்க எப்படி ரைஸ் பண்ண போறாங்க, எப்படி ஃபண்டு இவ்வளோத்தையும் உள்ள கொண்டு வர போறாங்க, அவங்க அம்மா போய் பேசினா அவங்க ஒத்துக்க போறாங்களா? ஏன்னா இங்க நமக்கு இருக்கே குரான்லேயே ஒரு விஷயம் சொல்லியிருக்குல்ல, ஸோ ஃபர்கிவ்னஸ் அப்படிங்கிறது அதோட மீனிங்.
ம் சரி.
இவங்க ஒரு எடுத்துக்கோங்க, இவங்களை மன்னிச்சிருங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் தான்.
ஸோ இன்னொரு விஷயமும் நான் சேர்த்து கேட்குறேன். இப்போ வெளிநாடுகளில் தமிழ்நாட்டிலையா இருக்கட்டும், கேரளா இருக்கட்டும், இந்தியா முழுமைக்கும் பல பேர் இது மாதிரி போகிறாங்க. இப்படி ஒரு நெருக்கடிகளுக்கு தள்ளாக ஒரு தள்ளப்படுறாங்க, இப்படி ஒரு டார்ச்சருக்கு வராங்க, ஒரு பாஸ்போர்ட்டை வாங்கி வச்சுட்டு மிரட்டுறாங்க அப்படின்னா, ஒரு நார்மலாக வெளிநாட்டில் இருக்கக்கூடிய இந்த மாதிரி சிக்கலை எதிர்கொள்கிறாங்கன்னா அதுக்கு நம்ம எம்பசியை எப்படி அணுகிறது, அவங்க எப்படி இதுலேருந்து வெளியே வர முடியும்?
ம் கண்டிப்பா. ஏன்னா இப்போ இங்க பாத்தீங்கன்னா அவங்களுக்கு இப்போ வெளிநாட்டுக்கு போறாங்க அப்படின்னா அவங்க சோர்ஸ் வந்துட்டு மேபி இங்க பெரிய லாங்குவேஜ் பிரச்சனை தான் அவங்களே சொல்லியிருக்காங்க. இப்போ இந்த கோர்ட் ப்ரொசீஜர் ஆகட்டும், அங்க இருக்க ஒரு கவுன்சில் ஆகட்டும், அரபிக்குன்னும் போது அவங்களால லாங்குவேஜ்ல பெருசா கம்யூனிகேட் பண்ண முடியலன்ற ஒரு விஷயமா தான் அங்க பார்க்கப்படுது. இதுலயும் ஒரு விஷயம் பார்க்கப்படுது, அவங்க ஏன் வந்து இந்த லோக்கல் போலீஸ் ஸ்டேஷன் அணுகு அணுகுனதுக்கு பதிலாக அவங்க ஏன் எம்பசி அணுகி இருக்கக்கூடாது?
ம்.
கண்டிப்பா நம்ம நிறைய இடத்துல பாக்குறோம்ல, இந்த மாதிரி போன இடத்துல வந்து அகதிகளா போனவங்க எல்லாருமே மீட்கப்படுறது எது மூலியமான்னு பார்த்தா இந்தியன் எம்பசி மூலியமா தான் மீட்கப்படுறாங்க. ஆக்சுவலி இவங்க உட்காந்துட்டுல இருந்து ஒரு மெயில் போட்டிருக்கலாமே இந்தியன் எம்பசிக்கு, அதை செஞ்சிருக்கலாம்ல.
ம்.
இவங்க ஸ்டேஷன் போய் போறது எல்லாமே செகண்டரி. நீங்க நேரா போய் ஒரு ஒரு காப்பி கொடுக்கணும், ஒரு ஒரு பெட்டிஷன் காப்பி கொடுக்கணுன்றது எல்லாமே செகண்டரி. உங்களுக்கு அதுல நம்பர்ஸ் இருக்கும், தாண்டி மெயில் ஐடிஸ் இருக்கு. இன்னைக்கு எங்க வேணா எதுல இருந்து வேணா அக்சஸ் பண்ணலாம். அந்த மாதிரி இருந்த இடத்துல இருந்து ஏன் ஒரு மெயில் போடக்கூடாது எம்பசிக்கு? இல்ல கன்சர்ன் அத்தாரிட்டிஸ் எல்லாருக்கும் இந்த மாதிரி இப்போ நான் இந்தியா சார்ந்தவங்க இங்க மாட்டிக்கிட்டேன் அப்படின்னும் போது நீங்க இந்தியன் எம்பசிக்கு போடுங்க, மினிஸ்டர் ஆஃப் எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ்குள்ள வருது, அப்புறம் கன்சர்ன் அத்தாரிட்டிஸ் யாராவது எல்லாருக்குமே ஒரு மெயில் போட்டிருக்கலாமே. மெயிலுக்கு கண்டிப்பா இமீடியட் ரெஸ்பான்ஸ் வந்திருக்கும்ல. ஸோ கண்டிப்பா இதை இதை பண்ணணும்னா இவங்களுக்கு அடுத்த என்ன அடுத்தது என்ன பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு விஷயமும் தெளிவுபடும் படும்.
ம்.
எங்க இருந்து ஹெல்ப் வேணுமோ அந்த ஹெல்ப்பும் கண்டிப்பா உங்களுக்கு கிடைக்கும்.
இல்லை, முதல்ல ஏதோ ஒரு ஒர்க் பிளேஸில் ஏதோ ஒரு பிரச்சனை ஆகுதுன்னா முதல்ல அணுக வேண்டியது எம்பசி. எம் ம்.
எம்பசியை தான் எம்பசியை தான். இதே அவங்களுக்கு வேற விதமா ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு கிரிமினல் ரிலேட்டடா ஒரு ஆக்டிவிட்டிஸ் நடக்குது அப்படின்னாலுமே அதையுமே எம்பசிக்கு இன்ஃபார்ம் பண்ணலாம். நீங்க ஸ்டேஷன்ல போய் கம்ப்ளைண்ட் கொடுக்குறது எல்லாமே பண்ணுங்க, வேணாம்னு சொல்ல. இந்த மாதிரி ஒரு விஷயம் நடக்குது, நான் இன்னைக்கு ஸ்டேஷனுக்கு போறேன், கம்ப்ளைண்ட் கொடுக்க போறேன், இல்ல போய் கொடுத்துட்டேன்றதையும் உங்க தெரிவிங்கன்றதான் விஷயம். ஏன்னா நம்மளை பாதுகாக்க வேண்டிய இடத்துல பாதுகாக்கிற இடத்துல எம்பசி தானே இருக்காங்க.
ம்.
ஸோ அந்த விஷயத்த கண்டிப்பா அதுதான் விஷயம் கண்டிப்பா.
ம். அது பண்ணியிருந்தா இவ்வளோ பெரிய இது வந்திருக்காது. ம். சரிங்க மேடம். நிகழ்ச்சியில் பங்கேற்று உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.
Thank you.